Welcome to Amma's handcrafts. இந்த இது வந்து ஃபுல்லாகவே கிராக்கிள் பீட்ஸு. இது வந்து எல்லாமே crackle bead, double crackle bead எல்லா ஐட்டமுமே இதில் வந்து மிங்கிளாக இருக்குது. இதில் வந்து ஒரு லைனுக்கு வந்து ஹண்ட்ரட் பீட்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து எனக்கு செப்பரேட்டாக வீடியோ கேட்டால் கூட நான் உங்களுக்கு ஃபோட்டோஸ் எடுத்து அனுப்பிச்சி விட்றேன். இந்த இதில் இருக்கிற எல்லாமே பார்த்தோம்னா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸு ஒரு பீஸ் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸு. இது நீங்கள் எதுனாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் மிங்கிளாகி தான் இருக்குது. அது போக பார்த்தோன்னா ப்ரேஸ்லெட் மேக் பண்ணுறதுக்கு இந்த எலாஸ்டிக் கிறிஸ்டல் எலாஸ்டிக் வந்து இந்த இதுவும் இருக்குது, பார்த்துக்கோங்க. இந்த இதுவும் இருக்குது. ப்ளஸ் பி செவன் தௌசண்ட் சின்ன பேக்கில் இருந்து பெருசாக இந்த பீஸ் இருக்குது. அது போக சாம்ஸ் கலெக்ஷன் வந்து நிறையா இருக்குது. மேக்னெட்டிக் சாம்ஸு எல்லாம் நிறையா இருக்குது. இதை ஃபுல்லாகவே நான் அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என்ன என்னோடய நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கோங்க.